அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒன்று நடக்க போகுதுங்க மீன ராசி நேர்களுக்கு. நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த விபரீத ராஜயோகத்தினால் ஒவ்வொரு மீனராசி நேர்களுக்கும் ஏற்பட போகிறது. அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் பிரச்சனை அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. பல பிரச்சனை, கஷ்டம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும்னா மீனத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ கூட பேசலாம். அவ்வளவு பிரச்சனைகள் மீனராசிக்கு இருக்கு. குடும்பத்தால் பிரச்சனை, பணத்தால் பிரச்சனை, நம்பியவர்களால் பிரச்சனையே. ஏன் ஒரு பொருளை காண அடிச்சிருப்பாங்க, ஒரு பொருளை இழந்திருப்பார்கள், மன நிம்மதிங்கிறது வெறுத்து போயிருக்கும். யாரை நம்புறது, யார்கிட்ட உண்மையை பேசுறது, லைஃப்பை எப்படி வாழ்றதுங்கிற பல கேள்விகள் ஒவ்வொரு நாளும் இவருக்கு உண்டாகிட்டே இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயங்கள் கட்டாயமாக லைஃப்பில் செய்யணும். ஒன்று, இவங்க யாருக்காக வேலை பார்க்குறோங்கிறது இவங்களுக்கே தெரியாது, யாருக்காக வாழ்கிறோங்கிறது இவங்களுக்கே தெரியாது, யாருக்காக இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரியாது. அனைத்து விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க இவங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். சார், அடிப்பட்ட புண்ணுக்கு மருந்து போடுறதுங்கிறது வேற, அடிபட்டுட்டே இருக்கிற புண்ணுக்கு மருந்து போட எப்படி முடியும்? அந்த அளவுக்கு காயப்பட்டு கொண்டே இருக்கும் மனதிற்கு ஒரு சின்ன வலி நிவாரணியாக இந்த விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக நூறு சதவீதம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். எனது அருமை மீனராசி நேர்களே, ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு சாரி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது இந்த மீனராசி. அதிபதி குரு பகவான். இந்த அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் வீட்டு அதிபதியும் அவர்தான். ஸோ இப்படி இருக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் அமர்கிறார். ஸோ இதனால் வரைக்கும் கூட பிறந்தவங்க பெரிய சப்போர்ட்டிவாக இல்லை, புதிய ஒரு சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் முயற்சிகள் பல இடங்களில் தோல்வி அடையுது. நீங்கள் ஒரு வேலை வாய்ப்புக்கு போகிறீங்க, அதில் வெற்றிகள் கிடைக்காத பட்சத்தில் குருவுடன் சூரியன் இணைகிறார். இந்த குருவுடன் சூரியன் இணையும் போது நீங்கள் வேலை பார்க்கறது என்ன மாதிரி வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விவோவாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு மினிஸ்டராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு போலீஸாக இருக்கீங்க, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் கால் பதிக்க கூடாம உன்னை உங்கள் மேலதிகாரிகள் தடுக்கிறாங்க பாருங்க, அதை மீறி உங்களுடைய தனித்தன்மையை காட்டக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பயம்னு ஒன்று இருக்கும்ல உள்ளுக்குள்ள, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருமோன்னு உங்க மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த மன வியாதியை விரட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கட்டாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யதார்த்தமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பயம் தெளிய போகிறது. விபரீத ராஜயோகத்தால் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நீங்கள் யோசிக்காத ஒரு விஷயம் சடனா நடக்குது பாருங்க, அதுதான் விபரீத ராஜயோகம். அந்த சடனா, அதாவது தற்செயலா நடக்கக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் மிகவும் பாசிட்டிவிட்டியா இருக்கு பாருங்க, அது தனி சிறப்பு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக எடுப்பாங்க. கஜினி முகமது மாதிரி ஒரு விஷயத்துல அவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா பதினெட்டு முறை என்ன ஐம்பது முறை கூட போராடுவாங்க. ஆனால் வெற்றி கிடைக்காது. காரணம் அவருடைய ராசியில் இருக்கக்கூடிய சில தன்மைகள். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நீங்கள் சடனாக வெற்றி பெற போறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த வெற்றிக்கு ஒரு இன்ஷியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம். காரணம், சூரியன் குருவுடன் இணைகிறார். இந்த சூரியன் குருவுடன் இணையும் போது உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் முடிவு பெறும். பதவி உயர்வு கட்டாயமாக ஏற்படும். ஒரு அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ரெகக்னேஷன், உங்களை சான்றளித்தல், உங்களை மதிப்பளித்தல், உங்களை பாராட்டுதல் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைச்ச விஷயங்கள் தாறுமாறா சந்தோஷமா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவாங்களாங்கிறத தாண்டி, இதையும் தாண்டி ஒரு மனிதர் வந்து வராருங்க. அவர் யாருன்னா உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான் மூன்றில் அமர்கிறார். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் மூன்றாம் வீட்டு அதிபதியா இருக்கிறவர் சூரியன் குரு குருவுடன் இணையும் போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். இன்னொரு விஷயம் என்ன, அவர் சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் அமர்கிறார். இந்த மாதிரி சொந்த வீடு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் அமையும் போது என்ன ஆகும் தெரியுமா? எதிர்பார்க்காத வெற்றி கண்டிப்பாக ஒவ்வொரு மீனராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க மனசுல தெளிவும் தன்னம்பிக்கையும் கொண்டிருந்தா நீங்க தாங்க ராஜா. சரி, இப்போ நீங்க இந்த விபரீத ராஜயோகத்தை எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும், எது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேனலுக்கு நீங்கள் புது மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுக்கணும், ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீன ராசி நேயர்களே.
இந்த நேரத்தில் நீங்கள் வேலை தேட வேண்டும். கட்டாயமாக உங்களுடைய வேலை நிரந்தர வேலை, அரசாங்க வேலை எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஒன்று நீங்கள் நல்ல பர்மனன்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமான இடத்துல மாறிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துல மாறவே முடியாதுன்னா அந்த இடத்த சாதகமாக மாற்றிக்கோங்க. இது பக்காவான தருணம். ரெண்டாவது விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கலில் இருந்த எந்த ஒரு சட்ட சிக்கலையும் சரி, அதில் உள்ள சிறு சிறு குளறுபடிகளையும் சரி சரி செய்ய வேண்டிய காலகட்டம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பாசிட்டிவாகவே பண்ணிடலாம். நம்பர் ரெண்டு. நம்பர் மூன்று, இதுதாங்க முக்கியம். உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு மாற்றமே இல்லை, ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு சந்தோஷம், நிம்மதி, சுகம் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதை உருவாக்கக்கூடிய, அதில் பாசிட்டிவிட்டி நடத்தக்கூடிய, அதில் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நாலாவது விஷயம், உங்களோட கூட பிறந்தவங்களுடையோ இல்லை ஏதோ ஒரு நண்பர்களுடைய ஒரு கேஸு, ஒரு பிரச்சனை, ஒரு வாக்கியா தகராறு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சம்பந்தமே இல்லாத நபர்களால் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதிலிருந்து முற்றிலுமாக விடுபட, காதல் அப்படிங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, உங்களுக்கு மனம் பயமாக இருக்குமா, உங்களுக்கு ஒரு அச்சம் உள்ளுக்குள்ளே இருக்கா, உங்களுக்கு மன வியாதின்னு சொன்னேன்ல, அது போல் ஏதோ ஒரு விஷயத்த நீங்களே இமேஜின் பண்ணிட்டு பயந்துட்டு இருக்கீங்களா, இது மாதிரி சகல விஷயங்களிலிருந்து வெளியில வருவதற்கும் உங்களுடைய ஆசைகள் பரிபூர்ணமாக நடப்பதற்கும், இன்னமும் சொல்ல போனால் நியாயமான ஆசைகள் விரைவாக நடப்பதற்கும் இந்த விபரீத ராஜயோகத்தில் எடுத்தது கண்டிப்பாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒரு பட் not least, தாய் தந்தை வழி பிரச்சனைகள், உங்களுடைய பொருளாதாரத்தில் தேக்க நிலை, ஒரு வெளிநாடு வாழ்க்கை வாழ முடியாத கஷ்டம். இன்னமும் நான் சொல்லும்போது ஒரு விஷயத்தை விட்டுட்டேன், உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், இப்படிங்கிற மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு முன்னேற்றம். மருத்துவ செலவுகள் குறைக்கணும், மருத்துவ விஷயத்துலேருந்து வெளில வரணும், உங்களுக்கு சண்டைகள் விலகணும், உங்களுடைய மனசுல நிம்மதி வரணும், பொருளாதாரத்தில் போட்ட முதலீடுகள் கரையுதே தவிர நம்ம வீட்டுக்கு பணம் வராமல் தங்குதாமல் இல்லை இருக்கிறது, கடன் அளவு அதிகமாகுது, இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலேருந்து விடுதலை அடைந்து இந்த ஜென்ம சனியிலேருந்து ஒரு நாற்பது நாள் ரிலாக்ஸேஷன் ஆகும். ஒரு பரிபூரணமாக, அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம எப்போ ஒட்டுமோ அப்போ ஒட்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, உருள் உருண்டு ஒட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வரக்கூடிய விபரீத ராஜயோகத்தில் நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணுறீங்களா, ஹோட்டலை டெவலப்மெண்ட் பண்ணுறீங்களா, திருமணம் நடத்தணும்னு நினைக்கிறீங்களா, பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, காலேஜில் சேரணும்னு நினைக்கிறீங்களா, பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அடைய வேண்டிய பொருள்களை அடைவதற்கும் ஆசைப்பட வேண்டிய பொருட்களை ஆசைப்படுவதற்கும் நிறைவேற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் சாதகமான நாள் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாங்க. இந்த விபரீத ராஜயோகம் கட்டாயமாக ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் ஒரு முயற்சியை நீங்கள் உருவாக்கினால், நீங்கள் ஒரு ஐம்பது பர்சன்ட் முயற்சி எடுத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நூறு பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தைரியமாக சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.